ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இனிதான நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. விசேஷமாக இந்த நாளிலும் தேவனுடைய பிள்ளைகள் எதில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், ஏன் எச்சரிக்கையாக இருக்கணுங்கிற காரியத்தில் ஆண்டவர் நம்மோடு கூட பேசி கொண்டு வருகிறார். அதன் அடிப்படையில் எப்பொழுது நாம் சாத்தானுடைய ஏவுதலுக்கு நாம் இடம் கொடுக்கிறோமோ அப்பொழுது நாம் என்ன செய்வோம் என்று சொல்லி வேதத்தின் வாயிலாக நாம் தியானிக்கலாம். 2 சாமுவேல் 24ஆம் அதிகாரம் 3ஆம் வசனமும் 4ஆம் வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, அப்பொழுது யோவாப் ராஜாவை பார்த்து, ராஜாவாகிய என் ஆண்டவனுடைய கண்கள் காணும்படி உம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஜனங்களை இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் 100 மடங்கு அதிகமாய் வர்த்திக்க பண்ணுவாராக. ஆனாலும் என் ஆண்டவனாகிய ராஜா இந்த காரியத்தை விரும்புகிறது என்ன என்றான். ஆகிலும் யோவாபும் இராணுவ தலைவரும் சொன்ன வார்த்தை செல்லாதபடிக்கு ராஜாவின் வார்த்தை பலத்தது. இப்போ இந்த வசனத்தின் அடிப்படையில் நாம் பார்க்கும் பொழுது, எப்பொழுது நாம் சாத்தானுடைய ஏவுதலுக்கு நாம் இடம் கொடுக்கிறோமோ, தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் சாத்தானுடைய ஏவுதலுக்கு நாம் இடம் கொடுக்கிறோமோ, அப்பொழுது யாருடைய பேச்சையும் நாம் கேட்க மாட்டோம். யாருடைய பேச்சையும் கேட்க மாட்டோம். ஏன்னா பிசாசானுக்கு நம்ம இடம் கொடுத்துட்டோம்னா அவனுடைய சொல்ல மாத்திரம்தான் நம்ம கேட்கும்படி என்னை நடக்க பண்ணுவான். ரொம்ப கவனமாக இருக்கணும்னு சொல்லி, அதனால தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மை ஒவ்வொரு நாளும் நம்மிடத்துல தினமும் தினம் வேதத்தின் வாயிலாக, போதனை வாயிலாக நம்மளோடு கூட ஆண்டவர் பேசி கொண்டு இருக்கிறார். அதன் அடிப்படையில் தான் இன்றைக்கி ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். இந்த இடத்துல தாவீது தேவனுக்கு விரோதமான காரியத்தை செய்கிறதை மற்ற நபர்கள் கூட உள்ளவர்கள் யோவாப் எல்லாரும் தடை சொன்ன போது கூட அவன் ஏற்றுக்கொள்ள மறுத்து விட்டான். இன்றைக்கும் நாமளும் அதைத்தான் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். நாம் தேவனுடைய பிள்ளையாக இருக்கிற நாம் சில நேரங்களில் நான் பிசாசுக்கு இடம் கொடுக்கும் பொழுது தேவனே வந்தால் கூட நம்ம என்ன செய்ய மாட்டோம், ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்க மாட்டோம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நாம் தள்ளப்பட்டு விடுவோம். ஆகவே தான் நாம் எச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்லி ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். அதே போல் எத்தனை ஊழியர்கள் வந்தாலும் கூட உள்ளவர்கள் சொன்னாலும் சரி, நம்முடைய தவறை சுட்டி காமித்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள மனதிருக்கிறது. ஏன் என்று சொன்னால் நாம் பிசாசின் ஆலோசனைக்கு நாம் இடம் கொடுப்பதினால். பிசாசின் ஆலோசனை என்பது அவனுடைய வார்த்தையை மட்டுக்கு தான் நாம் செவி கொடுக்கணும். மற்ற யாருடைய வார்த்தையும் செவி கொடுக்காதபடிக்கு நம்முடைய இருதய கதவுகளை அடைத்து வைத்து விடுவான். அதனால தான் ஆண்டவர் நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்லி ஆண்டவர் இன்னைக்கு நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறார். ஆண்டவருடைய வார்த்தையும் வாக்குத்தத்தமும் ஆண்டவர் கடற்கரை மணலை போல வானத்து நட்சத்திரங்களைப் போல பெருக பண்ணுவேன் என்பதுதான் வாக்குத்தத்தம். அதை எண்ணக்கூடாத அளவுக்கு உன்னுடைய ஜனங்களை நான் உங்களை பெருக பண்ணுவேன் ஆண்டவர் வாக்கு கொடுத்துட்டார். அதை நம்ம எண்ணி பார்க்கும் பொழுது நாம் தேவனை பரீட்சை பார்க்கிறவர்களாய் மாறிவிடுகிறோம். அப்போ பிசாசானவன் எப்பொழுது அவனுடைய வார்த்தைக்கு நம்ம செவி கொடுக்க வைக்கிறானோ உடனே முதலாவது அவன் செயல்படுத்துவதே தேவனுக்கு விரோதமாகத்தான் கொண்டு போய் நம்மளை நிறுத்துவான். அதனால தான் நம்ம ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும், தேவனுடைய பிள்ளைகள் எச்சரிக்கையாக இருக்கணும் என்று சொல்லி ஆண்டவர் இன்றைக்கி நமக்கு தெளிவாக நம்ம பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். இப்போ நான் ஆண்டோடைய வார்த்தைக்கு எதிராக நாம் செயல்படும் பொழுது நாம் எப்படிப்பட்டவர்களாக இருப்போம் தெரியுமா? எப்பொழுது சத்துருடைய சத்தத்துக்கு செவி கொடுத்து அவன் ஏவுகிறபடி நான் நடக்கிறோமோ நாம் யாராக இருப்போம் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது என்றால், 1 கொரிந்தியர் 12வது அதிகாரம் 2ஆம் வசனத்தினுடைய முன்பகுதி சொல்லுகிறது, நீங்கள் அஞ்ஞானிகளாய் இருந்தபோது ஏவப்பட்டபடியே. அஞ்ஞானிகளாய் இருந்தபோது ஏவப்பட்டபடியே. அப்போ நாம் எப்பொழுது ஒருத்தர் எனக்கு பின்புலத்திலேருந்து ஏவுறபடி நான் செயல்படுகிறேனோ, அதாவது ஆண்டவர் என்னை நடத்தாமல், ஆவியானவர் என்னை நடத்தாமல், ஒரு மனுஷனோ சத்துருவோ சுயமோ எனக்கு தோன்றுகிறபடியோ நான் எப்படி அந்த ஏவப்பட்டபடி நான் நடக்கிறேனோ, அப்பொழுது நான் எப்படி செயல்படுவேன்னா அஞ்ஞானியாய் செயல்படுவேன் என்று வேதம் சொல்லுகிறது. இப்போ அஞ்ஞானி என்றால் எப்படி என்று சொல்லும் பொழுது ஆண்டோடைய வார்த்தை தெளிவாக சொல்லுகிறது. மத்தேயு 6ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் நம்ம வாசிக்கும் போது அந்த வார்த்தை நம்ம தெளிவாய் புரியும். மத்தேயு 6:7, அன்றியும் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது அஞ்ஞானிகளைப் போல வீண் வார்த்தைகளை அளப்பாதேயுங்கள், அவர்கள் அதிக வசனிப்பினால் தங்கள் ஜெபம் கேட்கப்படும் என்று நினைக்கிறார்கள். இப்போ அஞ்ஞானிகள் என்றால் யார் என்று ஆண்டவர் சொல்றாருன்னா, தன் பார்வைக்கு ஞானியா இருக்கிறவங்க. அஞ்ஞானி தேவ பார்வையில் அஞ்ஞானி என்றால் தான் பார்வைக்கு ஞானியா இருக்கிறவங்க. அவங்க தனக்கு எப்படி தோணுதோ எது சரின்னு படுதோ அதை தான் செய்வாங்க. ரொம்ப கவனமாக இருக்கும். அது தவறாக இருந்தாலும் அதிலே தான் உறுதியாக நிற்பாங்க. மாற்றுவதற்கு தங்களுடைய இருதயத்தை அதற்கு இடம் கொடுக்கவே மாட்டார்கள். இவர்களை குறித்து தான் வேதம் சொல்லுங்க அஞ்ஞானிகள். இந்த அஞ்ஞானிகள் தன்னுடைய பார்வைக்கு ஞானியாக இருப்பாங்க. ஏன் என்று சொன்னால் பிசாசானவன் அவர்களை அவ்வளவாய் வஞ்சித்து வைத்திருக்கிறதுனால இந்த காரியத்தை நடக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த நாளிலும் ஏன் ஆண்டவரை இவங்களுக்கு இவ்வளவு காரியத்தை எடுத்து சொல்லியும் இவ்வளவு காரியங்களை அவங்களுக்கு போதிக்கப்பட்டும் வசனங்களை கூட நல்லா வாசிப்பாங்க, வசனத்துடைய காரியத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்த மாதிரியே நடப்பாங்க, ஆலயத்து காரியங்களை முதன்மையாக இருந்த மாதிரி இருப்பாங்க. ஏன் இவங்க தவறு செய்கிறது அவங்களுக்கு புரியலைங்கும் போது ஆண்டவர் தெளிவாக சொல்லுகிறாரு, அவருடைய மனக்கண்கள் குருடாக்கப்பட்டிருக்கிறது. பிசாசானவன் அவர்களுடைய மன கண்களை குருடாக்கி வைத்திருக்கிறான் என்று நாம் வேதத்தில் கூட நாம் வாசித்திருக்கிறோம். ஆகவே தான் இன்னைக்கு ஆண்டவர் நம்முடைய காரியங்களை தெளிவாய் கற்றுக் கொடுக்கிற வார்த்தையை நாம் தெளிவாய் கேட்டு நடந்து நாம் வழியை செவ்வைப்படுத்தணும்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். அந்த 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை நாம் பார்க்கிறோம். தேவனுடைய சாயலாய் இருக்கிற கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி அவிசுவாசிகளாகிய அவர்களுக்கு பிரகாசமாய் இராதபடிக்கு இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் அவர்களுடைய மனதை குருடாக்கினான்.
மனது குருடாக்கப்பட்டுட்டுனா நம் வேதத்தை முழுவதும் வாசித்தாலும் அதனுடைய அர்த்தங்கள் புரியவே செய்யாது, நம்முடைய இருதயத்துக்குள்ளும் போவாது. ஏன்னா இருதய கண்களை அவன் அடைத்து வைத்திருக்கிறான். கண்கள் அடைக்கப்பட்ட ஒரு நிலைமை, மன குருடாக்கப்பட்ட ஒரு நிலைமை, அது எவ்வளவுதான் வேதத்தை வாசித்தாலும் புரியாது. வேதத்தை குறித்து வேதமே என்ன சொல்லுகிறது என்றால், வசனத்தை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது என்றால், அது நமக்கு முன்பாக வைக்கப்பட்ட ஒரு கண்ணாடியாக பார்க்கிறோம். கண்ணாடி முதல்ல நம்முடைய குறைகளை சுட்டி காமிக்கும். நாம் எப்படி இருக்கிறோமோ அப்படியே தான் காமிக்கும். நம்மளை கூட்டியும் காமிக்காது, குறைத்தும் காமிக்காது. அதைத்தான் வேத வசனம். நமக்கு முன்பாக அந்த வேத வசனத்தை கொடுத்திருக்கும் பொழுது, நம்ம அதை வாசிக்கும் பொழுது நாம் எப்படி நடக்கணும், எதை செயல்படுத்தணும், எதை சரிப்படுத்தணும், எதில் கரெக்டாக இருக்கும், எல்லாவற்றையும் இந்த கண்ணாடி சுட்டி காமிப்பது போல வேதம் சுட்டி காமிக்கும். இப்போ என் கண்கள் பார்வையற்ற நிலைமையில இருக்கும் பொழுது நான் கண்ணாடிக்கு முன்னு நின்றாலும் பிரயோஜனம் இல்லை. அதே போலதான் இந்த கண்ணாடி என்று சொல்லப்படுகிற நம்மளால் அறியப்படுகிற அந்த வேத வசனம் நம்முடைய கண்கள், மனக்கண்கள் குருடாக்கப்பட்ட நிலைமையில நமக்கு முன்பாக வைத்து வாசித்தாலும் நம்முடைய சாயல் எப்படிப்பட்டதே நமக்கு தெரியாத அளவுக்கு நம்மளை மனக்கண்கள் குருடாக்கப்பட்ட நிலைமையில இருக்கிறது. ஆகவேதான் இந்த நாளிலும் ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிற மிக முக்கியமான ஒரு சத்தியம், எப்போது சாத்தானுடைய ஏவுதலுக்கு இடம் கொடுக்கிறோமோ அப்பொழுது நாம் யாருடைய பேச்சையும் கேட்க மாட்டோம். அதாவது தேவ பார்வையில அஞ்ஞானியா நடந்து தன் பார்வையிலே ஞானியா நடக்கும். நான் ஜெபிக்கும் போது இந்த சொல்லுவாங்க பல வாதத்துல, இப்படி ஜெபம் பண்ணாதான் ஆண்டவர் கேட்பார், இதை பண்ணி இதை மாதிரி செஞ்சிருக்கிறேன், அப்படிதான் என் ஆண்டவர் செய்வார், இதைத்தான் ஆண்டவர் செய்வார், இப்படிதான் ஆண்டவர் செய்வார், தனக்கு தோன்றுகிறபடியே நடப்பார்களே தவிர வேதம் என்ன சொல்லுகிறோ அதன்படி செவி கொடுக்க மாட்டார்கள். ஆகவே இந்த மாதிரி சூழ்நிலையில நாமும் அகப்பட்டு விடாதபடிக்கு, ஒருவேளை இப்படிப்பட்ட சூழ்நிலை யாராவது நம்ம குடும்பத்தில் உள்ள அகப்பட்டிருந்தால், சுற்றில உள்ளவங்க அகப்பட்டிருந்தால், இவர்களுக்காக நாம் ஜெபிப்போம். கர்த்தர் நிச்சயமாய் அந்த பிசாசின் தந்திரங்களிலிருந்து நம்மளை அவர்களை விடுவித்து உயர்ந்த காரியத்துல நம்மளை சிறந்திருக்க பண்ணுவார். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.